Arunachal Pradesh சட்டப்பேரவைத் தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி அமோக வெற்றி பெற்று மீண்டும் ஆட்சியை தக்க வைத்துள்ளது. சிக்கிமில் ஆளும் சிக்கிம் கிராந்திகாரி மோர்ச்சா கட்சி மறுபடியும் அரியணையில் ஏறுகிறது.
மக்களவைத் தேர்தலுடன் அருணாச்சல பிரதேசம், சிக்கிம், ஒடிசா, ஆந்திர பிரதேசம் சட்டப்பேரவைகளுக்கும் தேர்தல் நடைபெற்றது. இதில் அருணாச்சல பிரதேசம், சிக்கிம் சட்டப்பேரவைகளின் பதவிக்காலம் நேற்றுடன் முடிவடைந்ததால் தேர்தல்களில் பதிவான வாக்குகள் நேற்று எண்ணப்பட்டன. அறுபது சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கிய அருணாச்சல பிரதேசத்தில் முதலமைச்சர் பெமா காண்டு உள்ளிட்ட பத்து பாஜக வேட்பாளர்கள் போட்டியின்றி தேர்வான நிலையில் மீதமுள்ள ஐம்பது தொகுதிகளுக்கு மட்டும் வாக்குப்பதிவு நடைபெற்றது. இதில் வாக்கு எண்ணிக்கை தொடங்கியது முதலே பாஜக முன்னிலை பெற்றது. ஆட்சி அமைக்க முப்பத்தி ஒரு இடங்கள் தேவை என்ற நிலையில் பாஜக நாற்பத்தி ஆறு இடங்களை கைப்பற்றி ஆட்சியை தக்க வைத்தது. தேசிய மக்கள் கட்சி ஐந்து இடங்களிலும், தேசியவாத காங்கிரஸ் கட்சி மூன்று இடங்களிலும் வெற்றி பெற்றன. அருணாச்சல மக்கள் கட்சி இரண்டு இடங்களை கைப்பற்றிய நிலையில் காங்கிரஸ் கட்சி ஓர் இடத்தில் மட்டுமே வெற்றி பெற்றது. சுயேட்சைகள் மூன்று இடங்களில் வெற்றி பெற்றனர். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தேர்தலில் நாற்பத்தி ஒரு இடங்களில் வென்ற நிலையில் தற்போது கூடுதலாக ஐந்து இடங்களை பாஜக கைப்பற்றியுள்ளது. பாஜக மீது அருணாச்சல மக்கள் வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கைக்கு நன்றி என்று பிரதமர் நரேந்திர மோடி எக்ஸ் பதிவில் தெரிவித்துள்ளார். மாநிலத்தின் வளர்ச்சிக்கு பாஜக இன்னும் வீரியத்துடன் பணியாற்றும் என்றும் அவர் கூறியுள்ளார். மகத்தான வெற்றியை வழங்கிய மக்களுக்கு நன்றி தெரிவித்திருக்கக்கூடிய அருணாச்சல பிரதேச முதலமைச்சர் பெமா காண்டு மக்களவைத் தேர்தல் வாக்கு எண்ணிக்கைக்கு பிறகே புதிய முதலமைச்சர் தேர்வு நடைபெறும் என்றும் கூறியுள்ளார். கட்சி மேலிடம் எடுக்கக்கூடிய முடிவுக்கு கட்டுப்படுவோம் என்று கூறிய அவர் முதலமைச்சர் வேட்பாளர் யாரும் கிடையாது என்றும் தெரிவித்தார். அருணாச்சல பிரதேசம் போன்று சிக்கிம் மாநிலத்திலும் பலத்த பாதுகாப்புடன் வாக்கு எண்ணிக்கை நடைபெற்றது. இதில் மொத்தமுள்ள முப்பத்தி இரண்டு சட்டமன்ற தொகுதிகளில் ஆளும் சிக்கிம் கிராந்திகாரி மோர்ச்சா கட்சி முப்பத்தி ஒரு இடங்களை கைப்பற்றி இமாலய வெற்றி பெற்றுள்ளது. எதிர்க்கட்சியான சிக்கிம் ஜனநாயக முன்னணி ஒரே ஒரு இடத்தில் மட்டுமே வென்றது. பாரதிய ஜனதா மற்றும் காங்கிரஸ் கட்சிகளால் ஒரு இடத்தில் கூட வெற்றி பெறவில்லை. சிக்கிம் சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சி நோட்டாவை விட குறைவான வாக்குகளையே பெற்றுள்ளது. பூஜ்ஜியம் புள்ளி ஒன்பது ஒன்பது விழுக்காட்டினர் நோட்டாவுக்கு வாக்களித்த நிலையில் காங்கிரஸ் கட்சிக்கு பூஜ்ஜியம் புள்ளி மூன்று இரண்டு சதவீத வாக்குகளே கிடைத்துள்ளது. ஆட்சியை தக்க வைத்ததன் மூலமாக சிக்கிம் கிராந்திகாரி மோர்ச்சா தலைவர் பிரேம்சிங் தமாங் மீண்டும் முதலமைச்சராக பதவியேற்க உள்ளார். சிக்கிமில் கிராந்திகாரி மோர்ச்சா அபார வெற்றி பெற்றதை அந்த கட்சியினர் உற்சாகமாக கொண்டாடினர். சிக்கிம் முதலமைச்சர் பிரேம்சிங் தமாங்குக்கு வாழ்த்து கூறியுள்ள பிரதமர் நரேந்திர மோடி வரும் காலங்களில் சிக்கிம் மாநிலத்தின் முன்னேற்றத்தை மேலும் மேம்படுத்த மாநில அரசுடன் இணைந்து பணியாற்றுவதை எதிர்நோக்கி இருப்பதாக பதிவிட்டுள்ளார்.